விசுவாசம், அபிஷேகம், மகிமை. Faith, Anointing, Glory. Part one, பாகம் ஒன்று. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மகிமையின் தளத்திற்கு ஏறுவதற்கு முன்பாக விசுவாசம், அபிஷேகம் நமக்கு தேவைப்படுகிறது. விசுவாசமும் அபிஷேகமும் ஒரு ஏணியைப் போல நம்மை மகிமையின் தளத்திற்கு அனுப்பும். புதிய வெளிப்பாடுதல்களை பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆற்றை பார்க்கிறீர்கள், குளத்தை பார்க்கிறீர்கள், குட்டை என்று ஒரு சொல் இருக்கிறது. ஆற்று நீர் ஓடிக்கொண்டிருக்கும் தண்ணீர், குளத்து நீர் தேங்கி நிற்கும் தண்ணீர், குட்டை என்பது சிறிய இடத்தில் தேங்கி இருக்கும் தண்ணீர். ஆகவே ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து நாம் குட்டையாக இருக்கக்கூடாது, குளமாக இருக்கக்கூடாது, ஆறாறாக இருக்க வேண்டும். வெளிப்பாடுகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். வெளிப்பாடுகள் வர வரதான் வளர்ச்சி ஏற்படும். ஃபெய்த், விசுவாசம் என்பது அது ஒரு தெய்வீக ஆற்றல். Faith is the legal birth right for a born again believer to leave the natural realm and to move into the supernatural realm. விசுவாசம் என்பது பிறப்புரிமை, ரட்சிக்கப்பட்டவனுக்கு பிறப்புரிமை. இந்த பூலோக தளத்தை விட்டு மகிமையின் தளத்திற்குள்ளே பிரவேசிப்பதற்கு தேவன் கொடுத்த அதிகார சீட்டு. A ticket given by God to move from the natural world to the supernatural world. இயற்கையின் உலகம், மகிமையின் உலகம் ரெண்டும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் ஒரு பிராஸ் செப்பரேஷன் இருந்தது, வெண்கலம் போல் வானமாயிற்று. ஆனால் இயேசு கிறிஸ்து பூலோகத்துக்கு வந்த நாள்லேருந்து, யாக்கோபு கண்ட ஏணியின் நாள்லேருந்து இந்த வானத்தில் ஹோல் விழுந்துருச்சு. அதுதான் போர்ட்டல். அந்த போர்ட்டல் வழியே நம்ம பரலோகத்துக்கு போகலாம். ரட்சிக்கப்பட்டவன், பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டவன் பரலோக அனுபவத்தை அவன் காண வேண்டும். உலகத்திலே கண் இல்லாமல் இருக்கிற மனிதன் கபோதி அல்லது கஷ்டப்படுகிறவன் என்பதை எல்லாருக்கும் தெரியும். சரீரப்பிரகாரமான கண்கள் இருந்தும் ஆவிக்குரிய கண்கள் இல்லாதவன் குருட்டான உலகப் பிறவியை விட பயங்கரமான பிறவியாயிருக்கிறான். Your eyes should be open to see the King of Kings. ராஜாதி ராஜாவை பார்ப்பதற்கு உங்களுக்கு கண்கள் திறக்கப்பட்டதாக இருக்கணும். ராஜாதி ராஜாவின் குரலை கேட்பதற்கு காதுகள் திறக்கப்பட்டதாக இருக்கணும். ஆவிக்குரிய காதுகள் திறக்கப்பட்டதாய் இருந்தால் சரீரப்பிரகாரமான காதுகள் கேட்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆவிக்குரிய காதுகளை வைத்து பிழைத்து விடலாம். இந்த நேச்சுரல் ரெல்முக்கும் சூப்பர் நேச்சுரல் ரெல்முக்கும் என்ன வித்தியாசம் என்பதை முதலாவது சொல்ல விரும்புகிறேன். இந்த இயற்கையின் உலகம், நாம் வாழ்கிற உலகம் சபிக்கப்பட்ட உலகம். இதிலே சம்பாதிக்க வேண்டுமென்றால் நெற்றியிலே உள்ள நீர், வியர்வை நிலத்தில் விழ வேண்டும். பிரயாசப்பட்டு தான் இந்த இந்த உலகத்தில் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணணும். எல்லாம் எதிர்ப்பு.
நல்லா வேலை செய்கிறவங்க, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், ஐடியில் நேர்மையாக வேலை பார்க்குறோம், ஆனால் எல்லாம் விரோதிகள், காரணமற்ற காயங்கள், முகாந்திரம் இல்லாத கோபங்கள். ஏன் இந்த ஆள் இவ்வளோ கோபமாக இருக்காரு? ஏன் இந்த ஆள் பாஸ்ட்டை போய் போட்டு கொடுக்குறாரு? காரணம், இந்த உலகம் சபிக்கப்பட்ட உலகம். நாம் தேவனால் சபிக்கப்பட்ட உலகத்தில் இருக்கிறதுனாலே அவலங்களை அனுபவித்துத்தான் ஆக வேண்டியதாக இருக்கிறது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய்.
பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். The earth is cursed. நம்ம வந்து சாபமான உலகத்தில் இருக்கிறோம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் கனியை புசிப்பாய். நல்லா ஸ்கூலில் டீச் பண்ணுறியா, உன்னை பற்றி ஹெட்மாஸ்டர் போய் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த அம்மா பிள்ளை அடிக்குதுங்க, இந்த அம்மா ஹேண்ட் ரைட்டிங் சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னுவாங்க. ஐயோ, நான் எல்லாரும் விட நல்லா தானே வேலை செய்கிறேன், வாரத்துக்கு இருபத்தெட்டு பீரியட் எடுக்கிறேனே, என்ன போய் ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டாங்க. ஏன் நல்லா வேலை பார்க்குறவங்க திட்டுறாங்க? சபிக்கப்பட்ட உலகம். நீ வருத்தத்தோடே அதன் கனியை புசிப்பாய். சம்பளம் வாங்கணுமானா நேர்மையானவங்களுக்கு வருத்தம், வருத்தத்தோடு தான் வாங்க வேண்டியிருக்கு. பூமி தவிக்குது ஐயா, நம்மளை விட தவிக்குது. நீ கஷ்டப்படுறேன்னு உணர்றியா? நீ நிற்கிற பூமி உன்னை விட கஷ்டப்படுது. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூன்று.
அதேனென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடே அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது.
சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. பிரசவ வேதனைப்படுற ஸ்திரீ குழந்தை பிறந்த உடனே வேதனை நின்றோம். ஆனால் அந்த உலகத்துக்கு எட்டர்னல் பிரசவ வேதனை, நிரந்தரமாக பேர்கால வலி. ஏன்? சாபம் வந்துருச்சு. இந்த சாபம் எப்போ நீங்கும்? ஆயிரம் வருட அரசாட்சியில் நீங்கும்.
அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திரஸ்வீகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
எல்லாரும் நமக்குள்ள தவிக்கிறோம். ஆனால் பரிசுத்தாவியானவர் இருக்கிறாரு, அவர் மேற்கொள்கிறாரு, உதவி செய்கிறாரு, கர்த்தர் இருக்கிறார். தாவீது ராஜாவை எல்லாரும் கல்லடிச்சு கொல்லணும்னு நினைச்ச போது அவன் கர்த்தருக்குள் தன்னை தேற்றி கொண்டான் அப்படின்னு இருக்கு. விசுவாசம் என்பது சாபம் நிறைந்த இந்த உலகத்திலிருந்து எடுத்து ஆசீர்வாதம் பெருகிய மகிமையின் தளத்திற்கு கொண்டு போகும். அது மாத்திரம் இல்லையா, இந்த பூமி நிரந்தரமானதல்ல. நம்ம நிரந்தரமானதல்ல, பூமியும் நிரந்தரமானதல்ல. ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலேயே அக்கினிக்கிரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது.
பூமியானது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் realm of glory is eternal. மகிமையின் தளம் நிரந்தரமானது, அது மாறாதது. அக்கினிக்காக இந்த பூமி வச்சிருக்கு. நம்ம வந்து நம்மளை பற்றி ரொம்ப சில வேலைகளில் ரொம்ப ஹை ஒப்பீனியன் போட்டிருக்கோம். பாருப்பா, அவன் கிறிஸ்தவன், பக்கத்து வீட்டுக்காரன், கோயிலுக்கு எப்போ வருவான்? கிறிஸ்மஸ் அன்னைக்கு வருவான், அதுக்கப்புறம் நியூ இயருக்கு வருவான், அதுக்கப்புறம் தான் அடுத்த கிறிஸ்மஸ் தான் வருவான். நான் வாரம் வாரம் போகிறேன் கோயிலுக்கு, காணிக்க கொடுக்குறேன். நம்மளை பற்றி உயர்ந்த எஸ்டிமேட் போட்டிருக்கோம். புரிஞ்சிக்கங்க, நம்ம தேவனையும் ரட்சிப்பையும் புள்ளி zero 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 one percent கூட ரட்சிப்பின் மகிமையை உணரவில்லை. நம்முடைய தேவனுடைய வல்லமையை, அவருடைய சிறப்புகளை நாம் அறிந்து கொள்ளவில்லை. அவர் நம் பேரில் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்று கொஞ்சமேனும் தெரியவில்லை. அப்படி தெரிஞ்சதுன்னா நம்முடைய ப்ரையாரிட்டிஸ் மாறிடும், நம்முடைய வாழ்க்கை மாறிடும், நம்முடைய பேச்சு மாறிடும், உடை மாறிடும், உள்ளம் மாறிடும், எல்லாம் மாறிடும். அரைஸ் அண்ட் ஷைன், எழுந்து பிரகாசி. எங்கிருந்து எழு? இந்த பூ உலகத்தில், சபிக்கப்பட்ட பூ உலகத்திலிருந்து எழுந்து மகிமையின் தலத்திற்கு போய் பிரகாசி. உன்னுடைய உயர்நிலை பள்ளியில் பிரகாசிக்கலாம், வங்கியில் பிரகாசிக்கலாம். You have to arise and shine. மகிமையினால் ஒளி பிரகாசமாயிரும். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே எல்லாருக்கும் தேவன் ஒரு இனிஷியல் கேபிட்டல் ஆஃப் ஃபெய்த்தை கொடுத்திருக்கார்.
அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும்.
அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாசத்தின் அளவின்படியே. ஆண்டவர் நினைச்சிருக்கார், ஒரு படி வச்சுட்டு இந்த மனுஷனுக்கு விசுவாசம் கொடுத்தா எவ்வளோ கொடுக்கலாம்? கால் படி கொடுக்கலாம். ம். அவனவனுக்கு விசுவாசத்தை தேவன் எப்படி பயன்படுத்துவான்னு பகிர்ந்து கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தபோது அளவில்லாமல் ஆவி அவருக்கு கொடுத்தார், அளவில்லாமல் விசுவாசத்தை கொடுத்தார், அளவில்லாமல் அபிஷேகத்தை கொடுத்தார். Jesus Christ, while he was on this earth, was ministering using his faith and his anointing, not his divine power.
அவர் தேவகுமாரன், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டார். அடிமையின் ரூபம் எடுத்தார். எல்லாத்தையும் வேணான்ட்டார். பரலோகத்தின் மகிமை வேண்டாம். பரலோகத்தின் மகிமையை வச்சுட்டு நான் பூலோகத்தில் போய் வாழ்ந்தேன்னா மாதிரியான வாழ்க்கை நடத்த முடியாது. நீங்கள் என்னை பின்பற்றி வாங்கன்னு சொன்னால் சொல்லுவாங்க, நீங்கள் தேவகுமாரனாக வந்துட்டு தேவ வல்லமை பூரா கையில் வச்சுட்டு எல்லா அற்பத்தையும் செய்துட்டு எல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு எங்களையும் அப்படி வாழ சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன தேவகுமாரன் பரலோகத்திலிருந்தால் இறங்கி தேவனுடைய ஒரே பேராக நான் குமாரனாக அவர் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மகிமையெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம். பூலோகத்தில் போய் என் விசுவாசம் என் அபிஷேகம் அதில் நான் செயல்படுறேன்னாரு. Jesus was not ministering with glory. He was ministering with anointing and with faith. I'll give two verses for this. Ministry of Jesus. Uh, அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
Jesus Christ was anointed by the Holy Spirit. ரெண்டு விதமான ஊழியம். ஒன்று விசுவாசம், அபிஷேகம், இந்த ரெண்டு வச்சு செய்கிற ஊழியம். அவர் என்ன சொல்வார்? நான் என்ன செய்ய போகிறேன்னு உனக்கு சொல்லுவேன், நீ அதை சொல்லு. பிதா அவருக்கு காட்டினதை இதை செய்தார். மகிமையின் தளத்தில் நான் வரும்போது என்ன செய்வாருன்னு சொன்னால், ஆண்டவர் எனக்கு என்ன சொல்வாரோ அதை நான் சொல்லுவேன். Let there be dental miracle. I am going to move in the congregation like a dentist, clearing all the cavities, putting crowns and uh, dental implantation, filling the tooth with uh, gold, silver and diamond. அப்போ நான் சொல்லுவேன், உடனே அது நடக்கும். அவர் சொன்னதை நான் சொல்லுவேன், அது நடக்கும். இப்போ சொல்கிறது ஈஸி, அவர்கிட்ட கேட்டு சொல்கிறது ஈஸி. அதுதாங்க மகிமையின் தளம். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவனுடைய வார்த்தைகளை எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், மைக் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பேசக்கூடிய மக்களுக்கு விசுவாசத்தை அளந்து அபரிமிதமாய் தேவன் கொடுக்கிறார். விசுவாசத்தினால் ஊழியம் செய்துட்டு நம்ம பார்த்து அதே விசுவாசம் உடையவர்களாய் இருங்கள் என்று சொன்னார். Mark eleven twenty two.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
ஒரிஜினல் லாங்குவேஜில் இது எப்படி இருக்குன்னா, have God kind of faith. தேவனுடைய விசுவாசம் உடையவர்களாய் இருங்கள் அப்படின்னு தான் இருக்க ஒழிய தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள்னு இல்லை. Have God kind of faith, தேவ விசுவாசம். அது என்னது? Let there be light, there was light. அதுதான் தேவ விசுவாசம். சொல்ல முடியுமா? ஆ ஆஸ்டியோபொராசிஸ் வந்து தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுக்க, அவங்கள பார்த்து ஜெபம் பண்ணுற சோமாயிருன்னு சொல்ல முடியுமா? கர்த்தாவே உமக்கு சித்தமானால் சோமாக்கும், உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. விட்டால் போதும், மறைஞ்சிருவோம். அதுதான் ஜெபம், நம்ம ஜெபம். விசுவாச ஜெபம் என்பது எழுந்து நட, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், எழுந்து நட. விசுவாசம்னா it's a heavenly licence to enter, to do the unreasonable and the impossible. மூளைக்கு எட்டாததையும் செய்ய முடியாததையும் செய்வதுதான் விசுவாசம். Second Thessalonians one three.
சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாயிருக்கிறோம். உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகுகிறபடியினாலும்.
ஆண்டவர் வந்து அளந்து கொடுத்தார் விசுவாசத்தை. அளந்து கொடுத்ததை பெருகச் செய்கிறது நம்ம வேலை. விவசாயம் என்ன செய்வான்? ஒருபடி நெல்லை கொண்டு விதைப்பான். ஒவ்வொரு நெல்லும் நூறு நூறு அறுவடையில் அவ்வளோ வரும். அதை மாதிரி அளந்து கொடுத்த விசுவாசத்தை மகிழ்ந்து பெருக்க வேண்டும். பெருகி வரும் விசுவாசம் தெசலோனிக்கே திருச்சபைக்கு இருந்தது, சந்தோஷப்பட்டார்கள். விசுவாசத்தை பற்றி சொன்னேன், அது லைசன்ஸ், சூப்பர் நேச்சுரல் வேல் போகிறது. அபிஷேகம் என்பது என்ன? Anointing helps us to do the works of God. தேவனுடைய கிரியைகளை செய்வதற்கு உதவுவது அபிஷேகம். அனாயிண்டிங்கிறது எபிரேயத்தில் மாசா. இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர். மாசாவிலிருந்து வந்ததுதான் மேசியா. டாக்ஸாலிருந்து வந்தது ஜீசஸ் கிறிஸ்டாஸ். கிறிசம் அப்படின்னா அதுவும் அபிஷேகம் தான். கிறிசம், கிறிஸ்டாஸ் அப்படின்னா கிறிஸ்து, அபிஷேகம் பண்ணப்பட்டவர். மேசியானாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அபிஷேகம் பண்ணப்பட்ட கிறிஸ்துனா அபிஷேகம் பண்ணப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற அர்த்தம். ஆகவே அபிஷேகம் என்பது தேவன் நமக்கு கொடுக்கும் வல்லமை. விசுவாசம் வளரக்கூடியது, அபிஷேகம் தேவன் கொடுக்கக்கூடியது. அந்த அபிஷேகமும் வளரக்கூடியது. விசுவாசமும் அபிஷேகத்திலையும் பாஸ் பண்ணியாச்சுன்னா, ஆண்டவர் மகனே நீ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற, இனி நீ வந்து கை கட்டி நின்னுக்கோ, நான் சொன்னதை சொல்லு, நான் வந்துட்டேன் ஆலயத்துக்குள்ளே, நான் இனி அற்புதம் செய்வேன். ஆண்டவர் இன்னைக்கு வர்ஷிப் டைமில் அவர் அகிலன் இங்கே வர்ஷிப் பண்ணுவார், ஆண்டவர் அந்த பக்கம் இருப்பார், நான் இந்த பக்கம் இருந்துக்குவேன். அவரும் பண்ணுவார், அற்புதம் செய்வார். உங்களுக்கு என்ன அற்புதம் வேணுமோ கேளுங்க, அவர் தருவார். அபிஷேகம் என்பது தேவன் நம் மூலமாக வல்லமையை செயல்படுத்தி அற்புதங்களை செய்வது. அது நம்ம விட்டு புறப்பட்டு போகிறது தெரியும். பன்னிரண்டு வருடமாக பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் இயேசு கேட்டார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போகிறதை காண்கிறேன். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் சுகப்படுத்துகிறவர், பலப்படுத்துகிறவர். அதுக்கப்புறம் இந்த ஒரிஜினல் லாங்குவேஜில் வாசிக்கும் போது உள்ள அந்த மகிமை தமிழில் வாசிக்கும் போது இல்லை. அந்த ஆராய்ச்சியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது விசுவாசம் என்பது டைனமைட்னு பைபிள் சொல்லுதுய்யா.
அதைத்தான் நான் இப்போ ப்ரூவ் பண்ண போகிறேன். டைனமைட்னா என்னன்னு சிலருக்கு தெரியாது. டைனமைட், டைனமோ, டைனமோ மின்சாரம் உற்பத்தி செய்கிறது. டைனமைட் பெரிய மலைகளை உடைப்பதற்கு ஒரு ஆழமான குழி தோண்டி டைனமைட்டை உள்ளே போட்டு ஒரு திரியை வச்சுருப்பாங்க, பல இடத்துல வச்சுருப்பாங்க. ஒருத்தன் வந்து சக் சக் சக்குன்னு எல்லா திரியும் கொளுத்திட்டு ஓடிடுவான். இந்த மலையே வெடிக்கும். பார்த்துருக்கீங்களா? டைனமைட் வச்சு மலை வெடிக்கிறத வெடிக்கும். அதை மாதிரி தான் விசுவாசம்னு சொல்லியிருக்கு. சாராளின் கற்பம் செத்து போயிருந்தது, அவளுக்கு விசுவாசம் வந்தது. அந்த விசுவாச டைனமைட் செத்த கற்பத்தை உடைச்சி தள்ளிட்டு புது கற்பம் போட்டுருச்சு. ரோமர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
விசுவாசத்தில் வல்லவன் ஆனான். ஆபிரகாம் விசுவாசத்தில் வல்லவன் ஆனான். இந்த வல்லவன்கிறதுக்கு என்ன வார்த்தை போட்டிருக்கு தெரியுமா? என் டைனமு, என் டைனமு, E N D Y N A M O O. அதான் English pronunciation of the Greek word என் டைனமு. அவன் விசுவாசத்தில் டைனமைட் ஆனதுனால அவனுடைய செத்த சரீரத்தை ஆண்டவர் பிளாஸ்ட் பண்ணிட்டு புது சரீரத்தை கொடுத்தாரு, பிள்ளைகள் பிறந்தது அப்படின்னு பார்க்குறோம். இது ஆபிரகாமுக்கு. சாராளை பற்றி பார்க்கும்போது எபிரேயர் பதினொன்று பதினொன்று,
விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்றெண்ணி கற்பந்தரிக்க பலனடைந்து.
கற்பம் தரிக்க பலனடைந்து, விசுவாசத்தினாலே கற்பம் தரிக்க பலனடைந்து. அந்த பலன்கிற இடத்துல போட்டிருக்க வார்த்தை டைனமிஸ், டிஒய்என்ஏ எம்ஐஎஸ், டைனமிஸ். அதுவும் டைனமோ தான், அதுவும் டைனமைட் தான். அப்போ ஒரு டைனமைட்டை வச்சு சாராளின் கற்பத்தை உடைச்சி புது கற்பத்தை உண்டாக்குனார். இன்னொரு டைனமைட்டை வச்சு ஆபிரகாமை புது உடலாக மாற்றினார். Faith is a substance, our frequency is a cook. நம்ம சொன்னதை அதில் மைதா மாவு சாப்பிட முடியுமா? மைதா மாவு கேக்கை சாப்பிடலாம். அதனால் நம்ம ஃப்ரீக்குவன்சி நோயை பார்த்து பேசலாம். பிளாட்லெட்ஸ் இன்க்ரீஸ், அது இன்க்ரீஸ் ஆகி ஆகணும். காரணம், ஃபெய்த் சப்ஸ்டன்ஸை வச்சுட்டு ஹெவன்லி ஃப்ரீக்குவன்சியை வச்சு பிளாட்லெட்ஸை உருவாக்கி உடலில் ஏற்றுறேன். அதனால் சோமாகுது, பலன் வருது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இதுக்கு தான் நம்ம ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்டோம்னா கோயிலில் வந்து அலேலுயா சொல்கிறதுக்கு இல்லை. அலேலுயா மீன்ஸ் ஹலல் யாவே, ஹலல் மீன்ஸ் பிரேஸ். யூதர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இங்கிலீஷில் இன்றைக்கும் இஸ்ரேலில் ஒரு யூதன் வந்து எழுதும்போது காட் பிளஸ் யூங்கிறதுக்கு ஜி போட்டு ஒரு கேப் விட்ருவான், அதுக்கப்புறம் டி போடுவான்.
என்ன ஜிடின்னு போட்டிருக்கான் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஓ எழுதக்கூடாது. O is a vowel. A U I O U is a vowel. Vowel should not be used for God. அவ்வளோ பக்தியோட அவன் காடுங்கிறது எழுதுறதுக்கு ஓ விட்டுறான் ஐயா. Praise the Lord. ஆவியின் வரங்களை விசுவாசத்தாலும் அபிஷேகத்தாலும் ஊழியக்காரர் செயல்படுத்துகிறார்கள். மகிமையில் தேவனே களம் இறங்கி நமக்கு ஓய்வு கொடுத்து அவர் செயல்பட நாம் அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம். நம்மளை உட்கார், ரெஸ்ட் எடுப்பா, போதும், நான் இறங்கிட்டேன், நான் மேடை ஏறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்குள் அன்பானவர்களே. ஆனால் யாரும் இந்த மகிமையை என்கேஷ் பண்ணலான்னு நினச்சான், தொலைஞ்சான். மகிமை ரொம்ப டேஞ்சரஸ், நல்லது தான், ஆனால் it is dangerous. You can't meddle with glory for your personal glory. இங்கே நான் நிற்கும்போது பயத்தோடு நிற்கிறேன். மகிமை வந்துருச்சுன்னா நான் தப்பு செய்தேன்னா விழுந்துருவேன். பேதுரு பிரசங்கம் பண்ணது ஆலயத்தில் பயங்கரமான மகிமை. அனனியா சப்பீரா நிலத்தை விற்று காசை கொஞ்சம் ஒழிச்சு வச்சுட்டு இவ்வளோதான்ட்டு கொண்டாந்துருக்காங்க. தப்பு பண்ணிட்டாங்க. எங்கே? மகிமையின் தளத்தில். பேதுரு ஒன்றுமே சொல்ல விழுந்துட்டான். கூட சேர்ந்த மனைவி ரெண்டு பேரும் ஒரே மாம்சம். அவள் கோயிலுக்கு லேட்டாக வரான். தலை சீவி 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 ரொம்ப நேரம் வந்து சேர பாதி பிரசங்கம் ஓயிடுச்சு. ஹஸ்பண்டே இறந்து போயிட்டான், தெரியாது. அவளும் சுருண்டு விழுந்துட்டான். This is what will happen when you meddle with the glory, when you tell lie in the glory. ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஊசாவின் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது, தேவன் அவன் துணிவின் நிமித்தம் அவனை அடித்தார். ஊசாங்கிறவன் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவன். லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரியணும் அந்த உடன்படிக்கை பெட்டி எப்படி தூக்கிட்டு போகணும். அதில் வளையம் இருக்கும், வளையத்தில் ராடு போட்டிருக்கும், உடன் ராடு, அதை சோல்டரில் வச்சு தான் தூக்கிட்டு போகணும். எல்லாம் தெரிஞ்சவன் வண்டியில் ஏற்றிட்டு போகிறான். மகிமையில் இருக்கும்போது தேவனுக்கு உதவி செய்யக்கூடாது. அதே பார்த்துக்குவார், ஆண்டவரே பார்த்துக்குவார். அந்த உடன்படிக்கைப்பட்டி சரிஞ்சுதுன்னா அது சரியாயிரும் தன்னால். நம்ம போய் ஹெல்ப் பண்ணக்கூடாது, பிடிச்சி தட்டக்கூடாது. என் மகிமையை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு நீ போய் எனக்கு உதவி செய்ய வரியா? செத்து விழுந்தான். பார்க்க ஏசாயா ஆறு ஒன்று.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன்.
உசியா ராஜா வந்து பதினாறு வயசுலேயே ராஜாவானவன். ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இஸ்ரவேல் ஆண்டவன் உசியா ராஜா. ராஜா வேற, ஆசாரியன் வேற. ஆசாரியன் வேலையை மகிமையின் வேலை, மகிமையில் ஆண்டவர் செய்வார், ஆசாரியன் உதவி செய்வான். இவர் போனார், ஆசாரியன் வரலையா, நெருப்பு வைக்கணுமா, நான் வைக்கிறேன் அப்படின்னு போய் ஆசாரியன் வேலையை மகிமை இவன் செய்தான். கர்த்தர் என்ன செய்தார்?
அப்பொழுது உசியா கோபங்கொண்டான். அவன் தூப கலசத்தை தன் கையிலே பிடித்து ஆசாரியரோடே கோபமாய் பேசுகிற போது ஆசாரியருக்கு முன்பாக கர்த்தருடைய ஆலயத்திலே தூபபீடத்தின் முன்னிற்கிற அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம் தோன்றிற்று.
When you meddle with the glory, when you misuse the glory, When you try to encash the glory for your benefit, அவன் பெனிஃபிட்டுக்கு யூஸ் பண்ண நினச்சான், குஷ்டம் வந்துச்சு. நேர்மையாக இருந்தா, உண்மையாக இருந்தா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, மகிமையின் முதல் பாகத்தை விசுவாசம் அபிஷேகத்தினால் ஊழியம் செய்த நாங்கள் மகிமைக்குள்ளே இறங்குகிறோம். கர்த்தர் மகிமையின் தளத்தில் ஊழியம் செய்கிறதை நாங்கள் ரெஸ்ட் எடுத்து பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். சியோன் விசுவாச தேவாலயத்தில் ஒவ்வொருவரும் மகிமையின் ஒளிவிளக்காய் சுடர் தீபங்களாய் இருக்க உதவி செய்யுங்க. அபிஷேகத்தில் வளரவும் விசுவாசத்தில் வளரவும் ஆவியின் அபிஷேகத்தை எல்லையற்றவர்களாய் பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் கிருபைதாங்க. விசுவாசமும் அபிஷேகமும் இருந்தால் தேவன் செய்த கிரியைகளை செய்வோம். மகிமை இருந்தால் மேலான கிரியைகளை பெற்றுக்கொள்வோம். அந்த சிலாக்கியத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. இப்பொழுது I feel the glory of the Lord. I am moving from faith and anointing into the glory. The glory moves into the congregation. It is going to move more and more at the time of worship. ஆராதனையின் வேளையிலே மகிமை ஆலயத்தில் கடந்து வரும். ஆலயத்தில் கடந்து வரும் மகிமை ஆலயத்திலிருந்து இன்டர்நெட் ஸ்கிரீன் மூலமாக உங்களை தொடும். உங்கள் ஸ்கிரீனிலிருந்து அந்த மகிமை வந்து உங்களை தொடும். அது ஆண்டவருடைய தொடுதல். அந்த தொடுதலில் உங்கள் ஆரோக்கியம் பெற்றுக்கொள்வீர்கள். I speak to the internet audience. I speak to the T V audience. Expect the glory to move from the screen and touch you. You will feel the power of God. The very same breeze, cool breeze that was blowing upon Adam and Eve, carrying the fragrance of the garments of the Lord Jesus, shall blow upon you right now from the screen, from the internet screen, from T V screen, in the audience. And let mighty miracles from the throne of grace invade you, embrace you, and make you perfectly all right. I declare and decree the glory cloud comes into your house. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். நாங்கள் ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே எங்களை ஜீவன் பெற என்னை நடத்தும். எங்கள் இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், ஓ இயேசுவே நீ நல்லவர், எங்கள் இயேசுவே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே எங்களை ஜீவன் பெற என்னை நடத்தும். ஆஹா, ஜீவ தண்ணீர். Yes, Lord.
ஜீவன் பெற என்னை நடத்தும். வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே. ஓ, வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே. வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், உந்தன் வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. உங்கள் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், எங்கள் மேல் வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. ஆஹா இயேசுவே, நீர் பெரியவர், நீர் சிறந்தவர் ஆண்டவரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர் இயேசுவே, நீ நல்லவர் இயேசுவே, நீர் வல்லவர். வாக்கை நம்பி, வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், எங்கள் மேல் வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. உங்கள் வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், எங்கள் மேல் வல்ல ஆவி. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டார். ஓஹோ, உன்னதமான கர்த்தரையே நீ உறைவிடமாக்கி கொண்டார். அடைக்கலமா ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டார். நமக்கு அடைக்கலமான ஆண்டவரை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ராம்சங்கர். நான் ஒரு ஜீசஸோட பிலீவர். இன்றைக்கி இப்போ நம்ம பாஸ்டர் சொன்ன மாதிரி பாஸ்டர் அங்கே உட்காந்துருக்காரு, பிரதர் அகிலன் இங்கே பாடிக்கிட்டு இருக்காரு. ஜீசஸ் ஒரு ஃபோர் செகண்ட்ஸ் இங்கே பார்த்தேன், இங்கே உட்காந்துருக்காரு. White dress with red colour மாதிரி போட்டு இவ்வளோ பெரிய முடி, அப்படியே ஃபுல்லாக தாடியோடு இப்படி உட்காந்துருக்காரு. யாருன்னு தெரியல. எப்பயுமே எம்டியான சேர் தான் இருக்கும். என்னென்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான். எப்படின்னா ஒரு சேட்டலைட்டில் ஒரு சிக்னல் சரியாக தெரியாட்டி எப்படி இருக்குமோ எரேஸ் ஆகி எரேஸ் ஆகி வந்துக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோன்னா அந்த நடுவில் அப்படி போய்கிட்டு இருக்காரு. திரும்பி பார்க்குற யாருமே இல்லை. ஹார்ட் பீட் ஒரே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. என்ன பண்ணேன்னு தெரியல. I am an audiologist and speech therapist. நான் ஒரு செவித்திறன் பேச்சு பயிற்சி நிபுணர். பட் எனக்கு இந்த மாதிரி ஒரு அனாயன்ஸ் நடந்ததில்லை. பட் என்னால் அதை பெர்சீவ் பண்ணவே முடியலை. எப்போ பாட்டு முடியும், எப்போ வந்து சொல்லான்ட்டு இருக்கேன், இன்னும் கூட ஹார்ட் பீட் நிற்கலை. இந்த மாதிரி ரொம்ப என்னால் ஃபீல் பண்ண முடியல பாஸ்டர். பட் பாஸ்டர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஏதோ ஒரு அனாயன்ஸ் இருக்குது. அது என்றைக்கு தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு எத்தனையோ அற்புதம் நடந்திருக்கு. ஆனால் ஒரு நாள் கூட நான் சாட்சி சொல்ல மேலே வந்ததில்லை. ஆனால் எனக்கு ஜீசஸ் காண்டி நான் சாட்சி சொல்ல எனக்கு என்னை மேடைக்கு நிறுத்தியிருக்கார். Praise the Lord.